பாகல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தை உடனடியாக மூட வேண்டும், தூதர்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று இந்தியா கூறிவிட்டது. ஆனால் வந்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பாகிஸ்தான் தூதர்கள் இருப்பாங்க போல். அந்த அளவுக்கு சோசியல் மீடியாவை திறந்து பார்த்தா இந்தியாவுக்கு எதிரான, இராணுவத்துக்கு எதிரான அவ்வளவு கேலிகள், கிண்டல்கள், வன்ம கருத்துக்களை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பாகல்காம் தாக்குதல் என்பது உண்மையிலேயே ஒரு பயங்கரவாத தாக்குதல், அது கண்டிக்க வேண்டியது. இதுக்கு யார் தார்மீக பொறுப்பு அப்படின்னா கண்டிப்பாக அது மத்திய அரசு தான், அதை யாரும் மறுக்க முடியாது. நல்லது செய்தால் எப்படி அவர்கள் காரணமோ அதே மாதிரி ஒரு கெட்டது நடக்கும்போது அவர்களுக்கு தார்மீக பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் வந்து சில விஷயங்களை நாம் வந்து மறந்துடக்கூடாது, மறைக்கக்கூடாது. அது என்ன அப்படின்னா வந்து பத்தாண்டுகளுக்கு முன்னாடி மோடி பிரதமராக வரும்பொழுது ஒன்று சொன்னார், நான் காஷ்மீரில் அமைதியை கொண்டு வருவேன், தீவிரவாதத்தை ஒழித்து கட்டுவேன், ஒரு பசும் சோலை பூங்காவாக நான் காஷ்மீரை மாற்றுவேன்னு சொல்லி சொன்னார். சொன்னதைப் போலவே பசும் சோலையாக மாற்றினார். கடந்த வாரம் வரைக்கும் அது ஒரு அமைதி பூங்காவாகத்தான் இருந்தது அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாது. ஒரு காலத்தில் காஷ்மீரில் குண்டுவெடிப்பு, துப்பாக்கிச்சூடு அப்படிங்கிறதுலாம் சாதாரணமாக இருந்தது, தினசரி நியூஸாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாடே ஷாக் ஆகுது, இது காஷ்மீரில் துப்பாக்கிச்சூடா அப்படிங்கிற அளவுக்கு அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு அங்கே நடந்து கொண்டிருந்த அந்த தீவிரவாத தாக்குதல் எண்ணிக்கை பெருமளவு குறைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. இது எப்படி சாத்தியமாச்சு, அந்த சோலை பூங்காவாக அவங்க எப்படி மாற்றுறாங்க அப்படின்னா வந்து இது ஒரு நாளில் நடந்துடல, மிக நீண்ட செயல் திட்டம் வச்சு கடந்த பத்தாண்டுகளாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னா வந்து அங்கிருந்த தீவிரவாதத்தை ஒழித்து கட்டியது. ஏன்னு கேட்டால் வந்து இன்றைக்கி வந்து லஷ்கர் இ தொய்பாங்கிற இதை வந்து இப்போ நம்ம கேட்குறோம். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்படி இந்த திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸோட பேரெல்லாம் வந்து டெய்லி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா இயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்ம காதில் விழுந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி. அப்போலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, இந்த இப்போ தீவிரவாத இயக்கங்கள் பேரெல்லாம் வந்து தினந்தோறும் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்க, எதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சேட்டை பண்ணக்கூடிய ஆட்களாக பலமான அமைப்பாக அந்த அங்கே இருந்தது. ஆனால் இன்றைக்கி பல வருடங்கள் கழித்து தான் அந்த பேரே இப்போ காதில் விழுகுது, லஷ்கர் இ தொய்பான்னு சொல்லி. அந்த இயக்கம் ஜெய்ஷ் இ முகமதுல என்னாச்சுன்னே தெரியல. அந்த இயக்கத்தை வந்து எப்படி அழிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து அதோட முதுக எலும்பை உடச்சிருக்கிறாங்க. சும்மா வந்து இந்த அங்கங்கே வர்ற தீவிரவாதிகளை மட்டும் கொல்லாமல் யாரெல்லாம் அந்த நெட்வொர்க்கோ அந்த நெட்வொர்க் இருந்த பல பேரை காலி பண்ணிட்டாங்க. இன்னும் பாகிஸ்தானுக்குள்ளே பதிக்கிற பல பேர் பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில் கொல்லப்பட்டு விட்டார்கள். கொன்னது யார் அப்படிங்கிற நமக்கு தே சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எல்லாம் நம்ம இந்திய உளவுத்துறையும் இந்திய இராணுவமும் தான். அந்த அளவுக்கு அவங்க நெட்வொர்க்கை சுத்தமாக முடக்கி அவர்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் தொண்ணூறு சதவீதம் அவர்கள் முடக்கப்பட்டு விட்டார்கள், முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டு விட்டார்கள். அந்த நெட்வொர்க்கு, அந்த பலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இன்னொன்று என்ன செஞ்சாங்க அப்படின்னா வந்து தீவிரவாதத்தை இந்த அளவு இந்த மாதிரி கட்டுப்படுத்தினா கூட திரும்ப திரும்ப உருவாகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா வேலையில்லா திண்டாட்டம், வறுமை, இதை ரெண்டையும் ஒழிச்சாதான் முடியும்னு சொல்லி காஷ்மீரில் மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பு நிதிகளை வாரி கொடுத்து அங்கே உள்கட்டமைப்பு, சாலை வசதி, மின்சார வசதி, விமான நிலைய மேம்பாடு, நகர்ப்புற மேம்பாடு, தொழிற்சாலைகள்னு சொல்லி அடுத்தடுத்து ஏகப்பட்ட வேலைகள் செய்தார். அதன் காரணமாக இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா உலகத்திலேயே மிகப்பெரிய உயரமான ரயில்வே பாலம் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து காஷ்மீரில் செனாப் பாலம் தான் அது. அதே போல் நீளமான சுரங்கப்பாதைகள் அப்படின்னா வந்து அங்கே தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து காஷ்மீரின் உட்கட்டமைப்பை மேம்படுத்தினார்கள். இதனால் என்னாச்சு அப்படின்னா வந்து அங்கே சுற்றுலா தான் அங்கே அடிப்படை வாழ்வாதாரமே அதுதான். அந்த சுற்றுலா பல மடங்கு உயர்ந்தது. காஷ்மீர்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், உலகத்திலேயே ஐம்பது சிறந்த இடங்கள்ல அது ஒன்று. அப்படியே பூ பூலோக சொர்க்கம் அது. ஸோ அங்கேருந்து நிறைய பேர் மக்கள் வந்தாங்க. இப்போ கூட பாகல்காமில் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட அந்த சம்பவம் நடக்கும்போது ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே இடத்துல இருந்திருக்காங்க. இதெல்லாம் பெரிய ஆச்சரியம். காஷ்மீரில் ஒரு நாளைக்கு இப்போ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துப்பாக்கி சூடு நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர் உள்ளே வந்து வெளியே போகிற அளவுக்கு வந்து முக்கிய சுற்றுலாத்தலமாக மாறியது. காஷ்மீர்களின் பொருளாதாரம் உயர்ந்தது. ஒரு நல்ல கௌரவமாக வாழ்ந்தாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எதுவுமே கிடையாது. இராணுவ வண்டி மேலே கல்லை விட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கு கல்லை விட்டு அடித்தா காசு கொடுப்பாங்க, இரநூறுவா முந்நூறுரூவா கிடைக்கும். அதை வாங்கி போய் தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லோருமே ஒரு தொழில் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி காஷ்மீரின் பொருளாதாரமும் டூரிசமும் வளர்ந்தது. அந்த மாநில மக்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. இதெல்லாம் எப்படி நடந்தது, இதெல்லாம் வந்து என்ன செய்து, இதெல்லாம் யார் செய்தா அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து மூணு பேர் தான். ஒன்று நரேந்திர மோடிஜி, அடுத்ததாக வந்து அமித்ஷா, அடுத்ததாக பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல். இவங்க மூணு பேரும் செய்த படிப்படியான திட்டங்கள் மூலமாகத்தான் இந்த காஷ்மீர் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்தது. இன்றைக்கி வந்து அமைதி பூங்காவாக போன வாரம் வரைக்கும் இருந்தது. இதுக்கு பதிலாக இதை நம்ம சொல்கிறத விட காஷ்மீரே சொன்னது எப்போ அப்படின்னா போன வருஷம் நடந்த தேர்தலில். நீங்கள் நம்புவீங்களா, எண்பத்தேழு சதவீதம் கிட்டத்தட்ட முஸ்லீம்கள் அங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் பிஜேபிக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் தெரியுமா? இருபத்தொம்போது பேர். அந்த மாநிலத்தின் பிரதான எதிர்க்கட்சியே பிஜேபி தான். யாராவது நம்புவாங்களா இவ்வளவு ஓட்டு எப்படி போட்டாங்க அப்படின்னா? இப்போ இங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, பிஜேபி ஓட்டு போட்டால் சிறுபான்மையருக்கு ஆபத்து வந்துடும்னு சொல்லி. இந்த கதையெல்லாம் அங்கே எடுபடாது. ஏன்னு கேட்டால் அங்கே அவங்க தான் மெஜாரிட்டி, ஆபத்தில் ஒன்றும் வராது. அவங்க கேட்டது என்ன அப்படின்னா அமைதி, வளர்ச்சி உங்களால் தர முடியுமான்னு கேட்டாங்க. பிஜேபிக்கு அதுக்கு உத்தரவாதம் கொடுத்தது, செய்து காட்டியது. இதெல்லாம் செஞ்சு காட்டினதுனால தான் முஸ்லீம்கள் பெரும்பாலும் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இந்துக்களான்னு கேட்டு கேட்டு சுட்டு கொண்டான்னு இன்றைக்கி சொல்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட மாநிலத்தில் பாஜக இருபத்தொம்போது தொகுதிகளை தனித்து நின்று வென்று இன்னைக்கு பிரதான எதிர்க்கட்சியாக இருக்குது. அந்த மாநில மக்கள் பாஜகவை ஏற்றுக்கொண்டார்கள், மோடியை ஏற்றுக்கொண்டார்கள், இந்தியாவை ஏற்றுக்கொண்டார்கள், நிம்மதியாக இருந்தார்கள். இதை விட என்ன அப்படின்னா வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம், இந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததுக்கு அப்புறம் ஒரு பந்த் நடத்துகிறாங்க. நடத்துனது யார் தெரியுமா? காஷ்மீர் மக்களும் வியாபாரிகளும். யாருக்கு எதிராக தெரியுமா? தீவிரவாதிகளுக்கு எதிராக, பாகிஸ்தானுக்கு எதிராக. ஒரு காலத்துல இங்கே போலீஸுக்கு, அரசாங்கத்துக்கு, இந்தியாவுக்கு எதிராகத்தான் பந்த் நடத்துவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அங்கே வேறு எந்த பந்துமே நடக்காது. ஆனால் இன்றைக்கி தீவிரவாதிகளுக்கு எதிராக ஒரு பந்த் நடத்துகிற அளவுக்கு இன்றைக்கி காஷ்மீர் மக்கள் மாறி இருக்கிறார்கள் அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணம் மோடிஜியும் அவருடைய ஆட்சியும் தான் அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது.
இப்படி வந்து இருந்ததெல்லாம் சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரி, நறுமணச்சோலைக்குள் நரி பூந்த மாதிரி இந்த நாலு இந்த பூமியை பிடிச்ச சாபக்கேடுகளாக இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத அயோக்கிய நாய்கள் ஒரு நாலு பேர் வந்து போன வாரம் ஒரு மிக மோசமான ஒரு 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 கொடூரத்தை அரங்கேற்றிட்டு போயிருக்கிறாங்க. இது உண்மையில் ஒரு பின்னடைவு இதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இவ்வளவு தூரம் சரி பண்ணி கொண்டு வந்தவங்க இதையும் சரி செய்வார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாலு பேர் என்னமோ சொல்கிறாங்க, இந்த வேலையை எவன் செஞ்சானா உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் சரி, இந்திய மக்கள் கட்டிய வரிப்பணத்தில் வாங்கிய தோட்டாவில் தான் அவன் கதை முடியும் அப்படிங்கிறத எந்த விதமான சேஞ்சும் இல்லை. சும்மா வந்து எதை விளையாட்டாவோ சும்மா அந்த உதாராவெல்லாம் நான் சொல்லலை. கடந்த கால வரலாறு அப்படி இருக்குது. எவனெல்லாம் இங்கே சேட்டை பண்ணானோ அவனை பூரா இந்திய உளவுத்துறை தேடி தேடி கொன்றது. உலகத்தின் பல பகுதிகளுக்கு போய் விரட்டி விரட்டி அவர்கள் கதையை முடித்ததுங்கிறது வரலாறு. இதுவும் அந்த வரலாறு தொடரும், இதுவும் அதே போல் நடக்கும். இதுதான் விஷயம். இதையெல்லாம் மறைச்சிட்டு என்னமோ வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி ஏதோ காலாகாலமாக அந்த முப்பது வருஷம் முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இருக்கிற மாதிரியே பில்டப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பத்து ஆண்டுகளில் இறந்து போன பொதுமக்களின் ம எண்ணிக்கை எவ்வளோன்னா வெறும் நூற்றி நாற்பது பேர். ஆனால் கடந்த அதுக்கு முன்னாடி முப்பது ஆண்டுகளில் காஷ்மீரில் இறந்து போன மக்களின் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேர். மக்கள், இராணுவம் எல்லாம் சேர்ந்து அவ்வளோ உயிரிழப்புகள் இருந்தது. அன்னைக்கு தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிருக்கு. காஷ்மீரில் வன்முறையே இல்லையா, தீவிரவாதமே இல்லையான்னா அப்படிலாம் கிடையாது, இருக்குது, ஆனால் குறைஞ்சிருக்கு. உலகம் முழுக்க தீவிரவாதத்தை குறைக்கத்தான் முடியுமே ஒழிய நூறு சதவீதம் அழிக்க முடியாதுங்கிறதா உண்மை. இந்த மாதிரியான தாக்குதல்கள் இஸ்ரேலில் நடக்குது, ரஷ்யாவில் நடக்குது, அமெரிக்காவிலேயே கூட நடக்குது. அவங்க சொல்கிறது என்னென்னா வந்து எவ்வளோ தூரம் குறைக்கிறங்கிறது தான் புத்திசாலித்தனம், அதில் தான் திறமை இருக்குன்னு சொல்கிறாங்க. தொண்ணூறு சதவீதம் காஷ்மீரில் நாம் தாக்குதல்களை குறைத்திருக்கிறோம். இந்த மாதிரி அப்பப்போ வந்து அந்த நாய்களை வந்து செஞ்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதுவும் குறையும், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்தளவுக்கு நமக்கு கட்டமைப்பு இருக்குது. இதையெல்லாம் புரிஞ்சுக்காமல் நம்ம இராணுவத்துடைய வ வலிமை தெரியாமல், நம்ம ஆட்சி எவ்வளோ தூரம் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது, காஷ்மீர் எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக இருக்குங்கிறதெல்லாம் புரியாமல் அரசியல் அரிப்பை தீர்த்துக்கிறதுக்காக இங்கே உட்காந்துக்கிட்டு ஆளாலே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சீப்பு செந்தில்னு ஒருத்தர் நேற்று ஏதாவது பேசி பேசி கேட்டேன். அவர் சொல்கிறார், இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இங்கே என்னது கோயம்புத்தூர் ஒரு சம்பவம் நடக்கும்போது அண்ணாமலை எங்களை விமர்சித்தார், அதனால் நாங்களும் விமர்சிக்கலாம்னு. அப்படின்னு அறிவு இல்லையா அவனுக்கு? எதை எதோட கம்பேர் பண்ணுற, எதை எதோட நீ இது பண்ணுற, எது அது இது ஒன்றா? இது வந்த மாதிரி சூழ்நிலையில் மற்ற எல்லாத்துலையும் விமர்சிக்கலாம். பிஜேபி விமர்சிக்கிறக்காக தடையாக சொல்கிறாங்க. பொழப்பேது தான் ஆகிப்போச்சு, வாழ்க்கையே தான் ஆகிப்போச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் மோடி ஒழிக்க மோடி ஒழிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் இவங்க வாழ்க்கையிலாம் மொத்தமாக எழுபது வருஷம் வாழ்ந்தாங்கன்னா அதில் பாதி காலம் மோடி ஒழின்னு தான் சொல்லியிருப்பாங்க. அந்தளவுக்கு வாழ்க்கையே மோடி ஒழிக்கிறதுக்காகத்தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் எதிர்க்கிறீங்க, எதிர்த்து போங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் அரசியல் பண்ணக்கூடாது. இந்த சின்ன பிள்ளைங்க மாதிரி சின்னத்தனமாக நீ என்னை செஞ்சு இல்லை நான் உன்னை செய்கிறேன்னு சொல்லி போட்டு அதுக்கு இது நேரம் கிடையாது. இந்த பக்குவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் ஒன்று நிச்சயம், நீ என்ன பிரிவினைவாதத்தை பயங்கரவாதத்தை அப்புறம் வந்துக்கிட்டு இராணுவத்துக்கு எதிராக நாட்டுக்கு எதிராக நீ பரப்புனா கூட தமிழ்நாட்டில் அந்த பருப்பு வேகாது.
இங்கே ஒன்று நிச்சயம், இந்த தமிழ்நாடு மோடிக்கு பின்னாடி நிற்குமா தெரியாது, அமித்ஷா பின்னாடி நிற்குமா தெரியாது, பிஜேபி பின்னாடி நிற்குமா தெரியவே தெரியாது. ஆனால் இந்தியாவின் பின்னால் கண்டிப்பாக நிற்கும். இங்கே சும்மா பேசுவாங்க, விளையாடுவாங்க, சிரிப்பாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நாட்டுக்கு ஒரு ஆபத்து, நாட்டுக்கு ஒரு கேடு அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அதில் முன் வரிசையில் நிற்கிறது நம்ம தமிழ்நாடாக தான் இருக்குது. இதுவை நான் கற்பனையில் சொல்லலை, கடந்த கால வரலாறுகள் அப்படி இருக்குது. கார்கில் சமயத்துலலாம் நிறைய பேர் மறந்துருக்க மாட்டாங்க. எத்தனை பேர் அதற்கு நிதியை வாரி கொடுத்தார்கள், எவ்வளவு பேர் உயிர் தியாகம் செய்தார்கள், எவ்வளவு உணர்ச்சி கொந்தளிப்பாக தமிழ்நாடு இருந்ததுங்கிறது நம்ம எல்லாரும் பார்த்துருக்கிறது வரலாறு. அதனால் வந்து இங்கே வந்து தேசிய கட்சிகளுக்கு வேணுமானால் செல்வாக்கு குறைவாக இருக்கலாம், ஆனால் தேசியத்திற்கு நம்பர் ஒன் செல்வாக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான், வட இந்தியாவில் கூட அவ்வளவு கிடையாது. அதனால் இந்த மாதிரியான இந்த எச்சக்கலையை பொறுக்கி திங்கிறவங்க ஏதாவது பண்ணி முஸ்லீம்கள் ஓட்டம் வாங்கிட முடியாம மாட்டோமா, பிஜேபி கெட்ட பேர் ஏற்படுத்திட மாட்டோமாங்கிற அந்த அற்ப அரசியல் அரிப்பு தீர்த்துக்கிறதுக்காக பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும். இந்த தவறை விரைவில் மத்திய பாஜக அரசு சரி செய்யும் என்று நம்புவோம். தீவிரவாதிகளுக்கு எதிராக எந்த நடவடிக்கை பிஜேபி எடுத்தாலும் அதை ஆதரிக்க வேண்டிய கடமை ஒரு பொறுப்புள்ள குடிமகனாக இந்த மண்ணில் இந்த உப்பத்திங்கிற ஒரு மனிதனாக நம்ம எல்லாருக்கும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஜெய்ஹிந்த்.